பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. நீதிமொழிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தை ஏழு. ஒருவருடைய செயல்கள் ஆண்டவருக்கு உகந்தவையாய் இருக்குமானால் அவர் அவருடைய எதிரிகளையும் அவருக்கு நண்பராக்குவார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அதிகாலையிலே எங்களை ஆசீர்வதிப்பதற்காக உமது அருள் வார்த்தைகளை எங்களுக்கு கொடுத்து உமது வார்த்தையின்படி நாங்கள் இருக்க வேண்டும் என்று சொல்லி உமது வான தூதர்களை எங்கள் நடுவில் அனுப்பியிருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உன்னதமான பிரசன்னத்தினால் எங்களை நிரப்பி ஆண்டவரே பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுத்து பாவ மன்னிப்பு நிச்சயத்தை தந்திருக்கிறவரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நாளை நீர் எங்களுக்கு அமைத்து கொடுத்திருக்கின்றீர். அதிகாலையிலே எங்களுடைய பிள்ளைகளின் திருமுகத்தை பார்க்க உதவி செய்திருக்கின்றீர். எங்களுடைய கணவருடைய அருளை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீர். எங்கள் மனைவியினுடைய அன்பை அனுபவித்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை இந்த நேரத்திலே அதிகாலையிலே கொடுத்திருக்கின்றீர். அதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. எங்களுடைய குடும்பத்திலே சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தந்திருப்பதற்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகளை ஆசீர்வதித்து உடல் உள்ள சுகத்தை கொடுத்திருப்பதற்காக நன்றி. உறவினர்களை ஆசீர்வதித்திருப்பதற்காக நன்றி. பிள்ளைகளுக்கு ஏற்ற காலங்களிலே திருமணத்தை அமைத்து கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. தகப்பனே, எல்லா காரியங்களையும் அதன் அதன் நேரத்தில் நீர் எங்களுக்கு செய்து முடிக்கின்றீர். அதன் அதன் நேரத்திலே எல்லாவற்றையும் எங்களுக்கு அமைத்து நாங்கள் செல்லக்கூடிய வழிகளில் இருக்கக்கூடிய தடைகளை அப்புறப்படுத்துகின்றீர். சில நேரங்களில் கரடுமுரடான பாதைகளில் செல்ல நேர்ந்தாலும் நீர் எங்களுக்கு துணை துணை செய்யக்கூடிய வேளையிலே எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீமைகள் எல்லாம் மாறுகிறது ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட எங்களுடைய நண்பர்களுக்கு எதிராக தீமை செய்திருக்கின்றோம். நல்லவர்களோடு பேசி பழகி இல்லாதபடி நல்லவர்களுடைய வாழ்க்கையை கெடுத்திருக்கின்றோம். ஆண்டவரே, எங்களுக்கு நல்ல நண்பர்களை கொடுத்தும் கூட அவர்களுடைய அன்பை உணராமல் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கின்றோம். எங்களுடைய நண்பர்களுடைய குடும்பத்திற்கு துரோகம் செய்திருக்கின்றோம். பக்கத்து வீட்டில் இருக்கிறவர்களுக்கு துரோகம் செய்து அவர்களோடு பேசாமல் இருந்த நாட்கள் உண்டு தகப்பனே. குடும்பத்திற்குள்ளே கூட அண்ணன் தம்பிகளுக்கு இடையே உறவு முறிந்து போய் இருக்கக்கூடிய சூழ்நிலைகளை இந்த நாளில் பார்க்க முடிகிறது ஆண்டவரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இவை அனைத்திற்கும் காரணம் சாத்தான் கொண்டு வந்திருக்கக்கூடிய போலித்தனமான திட்டங்களும் பேராசையும் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பேராசை நுழையும் பொழுது அவன் எல்லாவற்றையும் இழந்து போய் விடுகின்றான். என் ஆண்டவருடைய அருளை இழந்து போய் விடுகின்றான். என் ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இழந்து போய் விடுகின்றான். என் ஆண்டவர் கொடுத்த பலத்தை இழந்து போய் விடுகின்றான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இப்படிப்பட்ட பாவங்களை செய்து நாங்கள் இந்த உலகத்தில் மன நோயாளியாய் அலைந்து கொண்டு இருக்கின்றோம். உம்மிடம் திரும்பி வராதபடி இருந்த நாட்கள் உண்டு. நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெறாத நாட்கள் உண்டு. இந்த நாளிலே இதன் வழியாக, இதன் மூலம் நாங்கள் குடும்பத்தில் நிம்மதியை இழந்து போய் இருக்கின்றோம். நீர் இப்பொழுதே ஆண்டவரே எங்களுடைய குடும்பத்தில் ஒரு அற்புதம் செய்திடுவீராக. உமது பரிசுத்த இரத்தம் எங்கள் மீதும் யார் யாரையெல்லாம் பாதிப்படைய செய்தோமோ அவர்கள் மீது ஊற்றப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஏனென்றால் எங்களுடைய செயல்கள் உமக்கு உகந்ததாய் இருக்குமானால் எங்களுடைய எதிரிகள் கூட என் ஆண்டவர் எமக்கு நண்பர்களாய் மாற்றி கொடுப்பார் என்கின்ற வார்த்தையின்படி வாழக்கூடிய அன்பு வல்லமையும் பலத்தையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாட்களிலே அநேக மக்கள் ஜோசியம் பார்ப்பதிலும் நல்ல நாள் கெட்ட நாள் பார்ப்பதிலும் ஆண்டவரே தன்னுடைய பிள்ளைகளுக்கு திருமணம் நடக்குமா என்று குறி சொல்கிறவர்களை கேட்டும் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிறதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த விண்ணகத்தையும் மண்ணகத்தையும் படைத்தது நீர். விண்ணக உமது தலையணை, மண்ணகம் உமது கால்மனை என்றே சொல்லியிருக்கின்றீரே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எல்லா கோள்களுக்கும் பெயர் சொல்லி அழைத்த தெய்வம் நீர் அல்லவா? மனிதர் எப்படி ஒரு மனிதருக்கு உள்ள காலங்களை பார்த்து சொல்ல முடியும் என்பதை இந்த நாளிலே ஒவ்வொரு மக்களும் புரிந்து கொள்ள வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. பணத்திற்காகவும் பொருளுக்காகவும் ஆசைப்பட்டு இவ்வாறு ஜோசியம் பார்த்து கொண்டு நல்ல நாள் கெட்ட நாள் பார்த்து கொண்டு இருக்கிறவர்களை சந்திப்பீராக. மந்திரவாதிகளை தன் சந்திப்பீராக. தந்திரம் செய்கிறவர்களை சந்திப்பீராக. அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு மாற்றத்தை கொடுப்பீராக. அவர்களை நீர் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே ஆசீர்வதித்து பலப்படுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. கொலோசெயர் மூன்றாவது அதிகாரம் பதினைந்தாவது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கிறிஸ்து அருளும் அமைதி உங்கள் உள்ளங்களை நெறிப்படுத்துவதாக. இவ் அமைதிக்கேற்று நீங்கள் ஒரே உடலின் உறுப்புகளாக இருக்க அழைக்கப்பட்டீர்கள் என்று. ஆம் தகப்பனே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அருளும் அமைதி ஒவ்வொரு குடும்பத்திற்குள்ளும் கடந்து வர வேண்டுமாய் மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, கணவனும் மனைவியும் ஒரே உடலாய் ஒரே உறுப்பாய் இணைந்து இருப்பதைப் போல மக்கள் அனைவரும் ஒருமனப்பட்டு சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழும் பொழுது தான் என்ற அகங்காரம் இல்லாமல் வாழக்கூடிய நாட்களிலே ஆண்டவரே அவர்களுடைய வாழ்க்கையிலே குடும்பத்திலே ஒரு நிம்மதி கடந்து வரும் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். அதிகாலையிலே அநேக மக்கள் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஆண்டவரே, ஒரு நிம்மதியற்ற வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கிறபடியினால் அவர்கள் இந்த நேரத்திலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி வந்திருக்கிறார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பத்திலும் நீர் ஆசீர்வாதத்தை பொழிவீராக. அவர்களுக்குள் இருக்கக்கூடிய மன குழப்பத்தை எடுத்து மாற்றிடுவீராக. நிம்மதியற்ற சூழ்நிலையை எடுத்து மாற்றிடுவீராக. உரோமியர் பதினான்கு பத்தொன்பதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அமை அமைதிக்கு வழி வகுப்பவற்றை நாடுவோமாக, ஒருவர் மற்றவருக்கு வளர்ச்சி தருபவற்றை செய்ய முயல்வோமாக என்கின்ற வார்த்தையின்படி மற்றவர்களுக்கு உதவி செய்யவும், ஆண்டவரே குடும்பத்தில் இருக்கிறவர்களை அன்பு செய்யவும், நன்மை தீமைகளை அறிந்து கொண்டு தீய மக்களோடு துணை போய்விடாதபடி, தீய நண்பர்களோடு துணை போய்விடாதபடி ஒவ்வொருவரும் வாழ வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எங்கு பார்த்தாலும் சில நேரங்களிலே போர் மூளக்கூடிய அபாயம் இருக்கின்றது. இஸ்ரவேல் நாட்டிலே போர் நடந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது சுவாமி. ஆண்டவரே, ரஷ்யா உக்ரைன் வாரையும் நாங்கள் நினைவு கூறுகின்றோம் அப்பா. இன்னும் அமைதியற்ற சூழ்நிலை காணப்படுகிறது ஆண்டவரே. உரோமியர் பனிரெண்டு பதினெட்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இயலுமானால் உங்களால் முடிந்தவரை எல்லாரோடும் அமைதியுடன் வாழுங்கள் என்கின்ற வார்த்தையின்படி எல்லோரும் அமைதியோடு வாழ்வார்களாக. என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய குரலை கேட்டு என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து ஒவ்வொருவரும் இந்த உலகத்திலே நல்ல காரியங்களை செய்து திருச்சபைக்கு ஏதுவான ஒரு வாழ்க்கை வாழ்ந்து என் ஆண்டவர் விரும்பிய அந்த இறை ஆட்சியை ஒவ்வொரு வீட்டுக்குள்ளும் கொண்டு வர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய மக்களை ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. நோய்வாய்ப்பட்டும் மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் இருக்கிறவர்களை ஒப்பு கொடுக்கின்றேன். மருத்துவர்களை மருத்துவச்சிகளையும் ஒப்பு கொடுக்கின்றேன் ஆண்டவரே. செவிலியர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கின்றேன். மருந்து மாத்திரை க தயாரிக்கக்கூடிய கம்பெனிகளை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் அப்பா. எல்லோரையும் ஆசீர்வதித்து மனித குலத்திற்கு தேவையான மருந்துகளை, நோய் போக்கக்கூடிய மருந்துகளை தயாரித்தும் அதன் வழியாக மருத்துவர்களும் நியாயத்தோடும் உண்மையோடும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. பணத்திற்கு மருத்துவர்கள் துணை போய்விடாதபடி என் ஆண்டவருக்கு உகந்த வாழ்க்கை வாழ்ந்து ஆண்டவரே யாருக்காவது ஆபரேஷன் செய்யும் போதும் கூட அவர்கள் கூட இருக்க வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த காலை பொழுதிலே தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, தொடர்ந்து உமது பிள்ளைகளாகிய எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுத்து நாங்களும் இந்த உலகத்தில் திருக்குடும்பமாய் வாழக்கூடிய பாக்கியத்தை தர வேண்டுமாய் மன்றாடுகிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.